சாய்ரா. என் உயிரின் உயிரானவர்களே, எந்த செயல் செஞ்சாலும் வெற்றி பெறல முடியல, தொடர்ந்து தோத்து போய் தனி மரமா நிக்க மட்டும்தான் என் தலையெழுத்தா? ஏன் சாயப்பாவோட கண்கள் என்ன பார்க்க மாட்டேங்குது? அவர் குருடரா நிக்கிறாரா இல்ல செவிடரா நிக்கிறாரா அப்படின்னு ஒரு பலமான கேள்வி இன்னைக்கு வந்துச்சு. உண்மையிலே எனக்கு நான் ஆடி போயிட்டேங்க. ஏன்னா சாயப்பா கிட்ட மட்டும் சண்டை போட சாய்பாபாவோட குழந்தைங்க தயாரா இருக்காங்கன்னா எவ்வளவு உரிமை கடவுள் கொடுத்துருக்காரு. நீங்க எந்த அளவுக்கு உரிமையோட சண்டை போடுறீங்களோ அந்த அளவுக்கு அவரும் உங்களுக்கு உரிமையோட கோவப்படுவதற்கு உண்டான சுதந்திரமும் அவருக்கு இருக்குது. ஸோ முழு சுதந்திரம் அவருக்கு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதே போல அவருக்கும் இருக்கிறது. ஓகே, முதல்ல அவர் குருடரா இல்ல செவிடரா? குருடரா செவிடரா? இது பல பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா நம்ம பார்த்தாருன்னா நான் வாழக்கூடிய வாழ்க்கைய தொலைச்சிட்டு நிற்கிறேன், பார்த்தும் பார்க்காம எப்படி இருக்கிறார். செவிடர்னா நான் எத்தனையோ விஷயத்தை புலம்புறேனே, காது கேட்கலையா? ஸோ அவர் குருடர் அண்டு செவிடர். யாருக்கு குருடர் யாருக்கு செவிடர்னா, யாரு அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யாம எங்க உலகம் கற்றுக் கொடுக்கக்கூடிய, உலகம் கொடுக்கக்கூடிய இன்பத்துல மூழ்கி இருக்காங்களோ அவர்களுக்கு அவர் குருடர், அவர்களுக்கு அவர் செவிடர். உண்மை. நான் ஏதாவது இல்லைன்னு சொன்னா உண்மை. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் தனக்கு தனிப்பட்ட சந்தோஷம் முக்கியம், அந்த சந்தோஷத்தின் படிதான் வாழணும்னு என்னைக்கு முடிவை எடுத்தானோ அன்னைக்கு அவன் ஒழுக்கத்தை தூக்கி எறிஞ்சான். ரெண்டாவது, அடுத்தவனுக்கு கஷ்டத்தை மூட்டை மூட்டையா வண்டி வண்டியா கண்டெய்னர் கண்டெய்னரா கொடுத்தான். என்னைக்கு தனி மனித ஒழுக்கம் பாதிக்கப்பட்டதோ அன்னைக்கே அந்த மனுஷனுக்கு பிரச்சனை பல மடங்கு அதிகரிச்சது. அந்த நிலையில சாயப்பா அவர்களுக்கு குருடரா செவிடரா இருக்கிறாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அவர் கண்ணை திறந்து பார்க்கணும். எப்போ என்னோட வாழ்க்கையில கண்ணை திறந்து பார்த்தாரு? எப்போ என்னோட வாழ்க்கையில செவிடரா இல்லைன்னு நிலைய உருவாக்குனாருன்னா, என்னைக்கு எல்லாத்தையும் இழந்து, இந்த இழந்ததுக்கு காரணம் வாழ்க்கையில சரியான முறையில வாழாம ஒரு மோசமான மனநிலை கொண்ட மனுஷனா வாழ்ந்ததாலன்னு ஒரு புத்திய கொடுத்தாரோ, அந்த கொடுத்த புத்திய வச்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்வுகள் நகரும் போதுதான் அவரு குருடரும் இல்லை செவிடரும் இல்லை. அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் குருடரா செவிடரா இருந்தார். அவர் மட்டும் இல்லை, எல்லா தெய்வங்களும். ஆனா இப்போ அவர் இல்லை. இப்போ அவர் எப்படி இருக்காரு? நமக்கு ஒரு சின்னதா முள்ளு குத்துனா கூட அவருக்கு வலிக்குது. நம்ம சின்னதா மனசு நொந்து போனா கூட நம்ம பேசாமலே அவர் கேட்கிறார், என்னப்பா உனக்கு பிரச்சனை? பிரச்சனை இல்லை, ஏன் நீ பிரச்சனையில மாட்டிட்டு இருக்க அப்படின்னு எச்சரிக்கை பண்றார். அப்போ உள்ளுணர்வுகள் மூலமா அவர் குருடரும் இல்லை செவிடரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனா வெளியில அவருடைய கண்கள் கட்டப்பட்டதா தான் இருக்கும், காதுகள் அடைக்கப்பட்டதா தான் இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ளதான் அந்த சக்தி. வெளியில அந்த சக்தி பெருசா ஒன்றும் இல்லை, சிலை வடிவத்துல இருக்கு. அது மனதிற்கு ஒரு அடையாளத்துக்கும் மனதுக்கு ஒரு நம்பிக்கைக்காகவும் ஏற்படுத்தப்பட்டதுதான் சிலை. இங்க சிலையில கை உடஞ்சிடுச்சு கால் உடஞ்சிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் ஜாஸ்தி. நான் கேட்கிறேன், மனுஷன் பிறந்தா அவன் கடைசி வரைக்கும் சாகாத மனுஷன் எங்கேயாவது இருக்கானா? அப்போ அவன் செத்து போயிட்டான்னா அவர் அது அபசகுணமா போயிடுமா என்ன? அப்போ மனுஷனுடைய இதுவும் சிலையும் ஒண்ணுதான். சிலையும் எந்த மனுஷனாலேயும் உருவாக்கப்பட்டது, மனிதன் கடவுளால உருவாக்கப்பட்டான், அவ்வளவுதான். அப்போ அந்த சிலை ஆட்டோமேட்டிக்கா ஒரே பார்வையில அந்த சிலை உருவாகல. அது மண்ணா இருந்து அதுக்கப்புறம் அதுக்கு உண்டானதை போட்டு அப்படிதான் அதுக்கு ஒரு உருவம் கிடைச்சது. அப்போ அது உடஞ்சு போயிட்டுதுன்னு சொல்லி கவலைப்படக்கூடிய மனுஷன் மனசுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டு இருந்தானா அது எவ்வளவு நல்ல விஷயமா மாறி இருந்திருக்கும். ஆனா அதுக்கு கவலைப்படல. என்னோட நான் வீட்டுல வணங்குற சாயப்பாவுக்கு கை உடஞ்சிடுச்சு, நான் என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதோ நடந்துடுமோன்னு சொல்லி பயந்து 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 இவன் பயப்படுறதாலே ஏதோ ஒண்ணு நடந்துடுது.
இவன் பயப்படுறான், ஒரு வாரத்துல எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடும் பாரு அப்படின்னு தினமும் நினைக்கிறான். ஒரு வாரம் கெடு வச்சுட்டான், அடுத்த வாரம் திங்கக்கிழமைக்குள்ள எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துடும்னு 100% நம்புறான். அதே போல நடக்குது. பெருமையா சொல்லிக்கிறான், எனக்கு அப்பவே தெரியும் நான் ஞானிடா, நான் நினைச்சது நடக்குது. ஏன்னா கடவுளுக்கு கால் உடஞ்சிடுச்சு, அது அபசகுணம். அப்ப அது எங்க நடந்துடணும் அன்னைக்கே தெரிஞ்சுது. எப்பா நீ நினைச்சதால தான் நடந்தது, நீ இந்த கருமத்தை நினைக்கலைன்னா எதுவும் நடந்திருக்காது, எதுவும் நடந்திருக்காது. ஆக மொத்தம் எதுவுமே ஆல்ரெடி உருவாக்கப்படலை. யாருடைய படைப்பா ஒன்று இருக்குது. மனுஷனை கடவுள் படைச்சான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ மனுஷனுக்கும் கை உடையுது, கால் உடையுது, எதுவும் உடையலைன்னா கடைசியில் மனுஷன் இந்த உலகத்தை விட்டு போறான். அதுக்காக ஐயோ போயிடுச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ண முடியுமா? வாழ்ந்தான், 90 ஆச்சு, போனான். 10லயோ 20லயோ 30லயோ 40லயோ 50லயோ ஏன் 60ல போனால் கூட ஃபீலாக இருக்கு. என்னப்பா 60 60 தானப்பா. இப்பெல்லாம் 60 ஏன் ஈஸியாக கிடக்குறாங்கன்னா மாத்திரை மருந்து இல்லைன்னா கிடக்கிறது 40 கிடக்கிறது பெரிய கஷ்டம். எல்லாமே மாத்திரை மருந்து உதவியோட தான் வாழ்க்கையே இங்கே நடக்குது. அப்போ கடவுளை வணங்காத மாத்திரையை கண்டுபிடிச்சவனை வணங்குன்ற மாதிரி கூட நம்ம சொல்லிக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கின்படி தான் வாழ்க்கையே, கணக்கு தான் வாழ்க்கை. அந்த கணக்கை சரியா பயன்படுத்திக்கிட்டா எல்லாமே தப்பிச்சுக்கலாம். தப்பா பயன்படுத்திக்கிட்டா ஒட்டு மொத்த அத்தனை கணக்கோ முடிஞ்சு போயிடும். என்னதான் ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டாலும் ரிசல்ட் ஜீரோவா இருந்தா எப்படி ஃபுல் மார்க் கொடுக்க முடியும்? எல்லாமே கரெக்டு, ஸ்டெப்புக்காக ஒரு 5 மார்க்கு. ஆனா ஆன்சரை நீ சரியா போட்டியா, இல்லை வந்து அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தோணுச்சு தப்பா போட்டியா, இல்லை பதட்டத்தில் போட்டியா, ஆனால் இங்கே ஆன்சர் is 0, answer தப்பு. அப்போ ஒட்டுமொத்த மார்க்கும் தப்பு. ஸோ அதே போல தான் வாழ்க்கைன்றது கணக்கு. அந்த கணக்கின்படி வாழும்போது வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த கணக்கு தான் அன்பே சாயில சொல்லக்கூடிய 1:10. நிறைய பேர் அந்த 1:10 போடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த நம்பர்ஸ் நம்ம வாழ்க்கையோட தத்துவத்தை கொடுக்குது. அந்த நம்பரின் படி வாழ்ந்துட்டு இருக்கோம் சாய்ராம்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. பார்த்து பார்த்து வாழ்றோம், பார்த்து பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கோம். எது நமக்கு நல்லதுன்னு நினைச்சு அதை மட்டும் மற்றவங்களுக்கு செய்யறோம். புரியுதா? எது நமக்கு நல்லதுன்னு மற்றவங்களுக்கு செய்யறோம். அப்ப மற்றவங்களுக்கு ஏன் செய்யறோம், என்ன செய்யறோம் அப்படி பார்த்தா நல்லதை செய்யறோம். அதனால நீ ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்க.
ஒரு சாய்ராமோட வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்திச்சுன்னு சொல்லும்போது உண்மையிலே சாய்பாக்கு கோடான கோடி நன்றிகளை நான் இங்க சொல்லிக்கிறேன். என்னாலெல்லாம் உயிர் வாழ முடியுமான்னு நினைச்சு ஒரு ஒரு நொடி பொழுதையும் ஆபத்தான இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா காத்து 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 இன்னைக்கு ஆபத்து இல்லாத ஒரு இடத்துல நான் இருக்கிறேன்னா என்னுடைய மனதில் ஏற்பட்ட மாற்றங்கள், அதற்கு காரணம் அன்பே சாய் அப்படின்னு. ஒட்டுமொத்த கிரெடிட்டும் கடவுளுக்கு போய் சேருது. அதனாலதான் நான் இதை பத்தி பெருமையா சொல்றேன். என்னை பத்தி பெருமையாகவோ என் வாய்ஸை பத்தியோ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தியோ நான் பெருமை பேசுனேன்னா என்னை விட உலகத்துல மோசமான முட்டாள் இல்லை. நான் அறிவாளியா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் எல்லா கிரெடிட்டும் உண்மையா யாருக்கு போய் சேரணுமோ அவருக்கு போய் சேரணும், சேருது. இதுல எந்த குழப்பமும் இல்லை. அப்போ மாற்றத்தை மனுஷன் மூலமா தான் கடவுள் கொண்டு வர்றாரு. அத ஏற்கனவே புத்தியில ரிஜிஸ்டர் ஆயிருக்கு பாருங்க, ரெண்டு மெர்ஜ் ஆகுது, அவ்வளவுதான். மனசும் புத்தியும் ஒன்னா சேர்ந்தா வாழ்க்கையில சரித்திரம் படைக்கலாம். மனமும் புத்தியும் ஒன்றாக சேர வேண்டும். இங்க என்னன்னா ஒன்னு சேருது, ஒன்னு சேர மாட்டேங்குது. ஒன்னு இப்படிக்கா போகுது, இன்னொன்னு அப்படிக்கா போகுது. நல்லா யோசிச்சு பாருங்க. கணவனும் மனைவியும் ஒரே மாதிரி குண அதிசயங்கள் கொண்டவர்களா இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும். கணவர் வேற ரகம், மனைவி வேற ரகம். கணவர் என்னதான் சொக்க தங்கமா இருந்தாலும் மனைவி திமிர் பிடிச்சவங்களா, அதாவது ரொம்ப மரியாதை கொடுக்காத ஒரு பெண்ணா இருந்தா வாழ்க்கை போச்சு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியுதா? அதான் பிரச்சனையே. இங்க நிறைய பிரச்சனை இப்படிதான் போயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்னத்துக்கு காரணம்? அது கர்மா, அது ஒரு கணக்கு தானே. ஆமா, போன ஜென்மத்துல நீ கரெக்டா இருந்தா இந்த ஜென்மத்துல கரெக்டா இருக்கலாம், இந்த ஜென்மத்துல கரெக்டா இருந்தா அடுத்த ஜென்மத்துல கரெக்டா இருக்கலாம். போன ஜென்மத்திலையும் இதை யாரோ ஒருத்தன் கத்துனா கேட்கல, இந்த ஜென்மத்திலையும் நிறைய பேர் கத்துறாங்க, இப்பயும் நீ கேட்கலன்னா அடுத்த ஜென்மமும் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சுக்கலாம். இப்ப எனக்கு தெரியுது அடுத்த ஜென்மம் எப்படி இருக்கும்னு. இங்க எத்தனை பேருக்கு உறுதி கொடுக்க முடியும் அடுத்த ஜென்மம் சிறப்பா இருக்கும்னு சொல்றவங்க எத்தனை பேர்?
அப்ப சிறப்பா இருக்குதுன்னா இந்த ஜென்மத்துல சிறப்பானவைகளை செய்றீங்களா? சிறப்பானதா நடக்குதா? நீங்க பார்க்கற அத்தனையும் பச்சை பசேன்னு தெரியுதா? இல்லை காஞ்சு போய் தெரியுதா? காஞ்சு போய் தெரியுதுன்னா நமக்கு இன்னும் அந்த இடத்துக்கு வரல அர்த்தம். பச்சை பசேன்னு தெரியுற மாதிரி நாம இடத்த மாத்தணும். அந்த இடத்துல நிறைய நடக்குது, நிறைய வறண்டு போனதா இருக்குது பூமி. அதற்கு உண்டானதை சரி பண்ணி கண் எல்லாமே முடியும். முடியாததுன்றது எதுவுமே இல்லை. முடியாததுன்னு சொல்றவ உலக மகா சோம்பேறி. அவன் மனுஷனுடைய தன்மையையே இழந்து போயிட்டான்னு அர்த்தம். மனிதனுடைய ஆற்றல் எவ்வளவு பெருசு தெரியுமா? மற்ற உயிரினத்தை விட மனித உயிரினம் அப்படின்றது ஒண்ணு இருக்கே, அது எவ்வளவு பெரிய அற்புதமானது தெரியுமா? நமக்கு தெரியாது. நாம என்னமோ ரொம்ப சலிச்சுக்கிறோம், மனுஷனா பிறந்துட்டோமேனு சலிச்சுக்கிறோம். ஒன்றும் இல்லை, நேற்றுல செம மழை. நாம மழை பெய்யுதுன்னு சொல்லி வீட்டில் நிற்கிறோம். தெருநாய்ங்க ஒரு 4-5 நாய்ங்க, மழை வருது, எல்லா வீடும் லாக், எல்லா வீடும் லாக். நம்ம வீட்டில் வாட்ச்மேன்ட்ட போயிட்டு எங்க கொஞ்சம் திறந்து விடுங்க, நான் என்ன இல்லைங்க எனக்கும் ஆசை தான் திறந்து விடணும்னு, ஆனால் இங்கே மற்றவங்கெல்லாம் திறக்க உள்ளே விடக்கூடாது டாக்ஸை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கெல்லாம் விலை உயர்ந்த காரு அது இதெல்லாம் இருக்குது. ஒரு தடவை வந்து உள்ளே திறந்து விட்டா அந்த நாய்ங்க டாக்ஸு இருக்கிற இதே பழக்கம் ஆகிடும், இங்கே வந்துடும், அதனால வந்து வேண்டாங்க அப்படின்னு. அப்பதான் நினைச்சேன், மனுஷன் எவ்வளோ சேஃபாக இருக்கா, அதுங்க எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. அதுங்களுக்கு குளிராதா, அதுங்களுக்கு நனையாதா? ஸோ யோசிச்சு பார்க்கணும். அடிக்கடி சொல்கிறோம், மனுஷனா பிறந்துட்டோம், மனுஷனா பிறந்துட்டோம். எப்ப நீ ஒன்றுத்துக்கும் உருப்படியான வேலை செய்யல, அதனால நீ இப்படி பேசுற. இப்போ கூட வந்து குற்ற உணர்ச்சி ஒன்ன எதுவும் பண்ணல, இப்பயும் நீ கடவுள் மேலே தானே பாரத்தை தூக்கி போட்டுட்டு இருக்க, இது உனக்கு தேவையா? ஸோ எல்லா விஷயத்தையும் மனுஷன் இப்படிதான் சிந்திக்கிறான். அவன் சிந்திக்கிறத பார்த்தாவே சில நேரத்தில் கடுப்பா இருக்குது. என்ன கொடுக்கல கடவுள், கொடுத்ததை அத்தனையும் ஏப்பம் விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா என்னத்தை தான் அவர் கொடுப்பாரு? எதை செஞ்சாலும் சரியா பயன்படுத்திக்கல, எதை கொடுத்தாலும் சரியா வச்சுக்க தெரியல, எல்லாமே கடவுள் செய்யணும் அப்படின்னு நினைச்சா கடவுள் எதுக்கு இவனை படைக்கணும்னு கேட்கிற. கடவுள் எதுக்கு இவனை படைக்கணும்?
அவருக்கு வேற வேலை இல்லையா? உங்களை படைச்சதன் நோக்கம் என்ன தெரியுமா? நீங்க ஒரு தர்மத்தின் அடிப்படையில ஒரு வாழ்க்கைய வாழணும்னு சொல்லி. ஆனா இங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? செய்யக்கூடாததை மட்டும் குறை வைக்காம தெளிவா செய்யறோம். செய்யக்கூடியவை எதையுமே இப்ப வரைக்கும் நாம செய்யல. இதுதான் கணக்கு. இந்த கணக்கு இங்க தப்பாகுது. அதனால வாழ்க்கையே உனக்கு தப்பாகுது. இந்த கணக்கு தப்பு, இந்த கணக்கு ஒட்டு மொத்தமா தப்பு. இதுல இருந்து நீ திருத்திக்க முடியல அப்படின்னா இந்த ஜென்மமே தப்பா போயிடும். நீ ஏன் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்ட, கணக்கை தப்பா போட்டு வாழ்க்கை நல்லா இல்லைன்னு சொல்ற? சரியான கணக்கு போட்டா வாழ்க்கை சூப்பர். ஆனா இங்க அத்தனையும் தப்பு, அத்தனையும் அடித்தல், அவ்வளவும் மிஸ்டேக்ஸ். ஒன் பை ஒன்னாவே இங்க கணக்கு இல்லை, ஏடா குலமா கணக்கு இருக்குது. வாழ்க்கையில பாருங்களேன், நிறைய பேரு இதை செய்யணும்னு நினைப்பாங்க, செய்வாங்க. ஒரு ஸ்டேஜில் இது போர் அடிச்சிடும் உனக்கு, அடுத்ததுக்கு போவான், அங்க போய் நிற்பான், அங்க ஆரம்பிப்பான். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்போ ஒரு புத்தி வரும் அவனுக்கு, இது சரியில்லைன்னு. உடனே பழைய இடத்துக்கு வருவான், இல்லைன்னா புது இடத்துக்கு போவான். இப்படியே அவனுக்கு வயசு 40 ஆகுது, 50 ஆகுது, 60 ஆகுது, 70 ஆகுது. கடைசியில ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லி ஓன்னு உட்கார வைக்கிறான். இதான் நடக்குது எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும், இதுதான் நடக்குது. எங்க கொஞ்சமாவது நாம சிந்திச்சே செயல்படணும்னு கடவுள் சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தைகளை எத்தனை பேர் சொந்தமாக்குனீங்க? சொந்தமாக்கல. அதனாலதான் அது எந்த விதமான நல்ல விஷயத்துக்கும் அந்த வார்த்தை உங்களுக்கு பயன் தரல. சொந்தமாக்கி கொள்ள முயற்சிகள் செய்யுங்க. இனிமேலாவது அதுக்கு உண்டான வழிகளை நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா சாயப்பா குருடரா இல்ல செவிடரா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு எப்பையும் என்னைக்கும் வராது. அவர் மிக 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 நல்லவர், நல்லவர்களுக்கு நல்லவர். நல்லவர்கள் அப்படின்றது கடவுள் சொற்படி எவர் கேட்கிறாரோ அவரே அவருக்கு பிரியமானவர். இங்க நல்லவர்கள் கூட போட வேண்டாம், பிரியமானவர்னு போட்டுக்கலாம்.
பிரியமானவர்கள், கடவுளுக்கு யார் பிரியமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கே கடவுள் பிரியமானவராக இருப்பார். இங்க எத்தனையோ பேரோட மனசை நம்ம மாத்தி இருக்கோங்க. அன்பே சாயில வந்து எத்தனையோ பேர் சாயப்பா எதுவுமே செய்யலைன்னு சொன்னவங்களை கூட ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து செய்ய சொல்லி அவங்க இன்னைக்கு சாயப்பா கிட்ட அவ்வளவு பிரியமா இருக்காங்க. ஸோ எந்தெந்த மனுஷங்கெல்லாம் சாயப்பா கிட்ட பிரியமா இருக்காங்களோ அவர்களிடத்திலும் கடவுள் பிரியமாக இருக்கிறார். ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில சூப்பரா செமையா வாழ்வோன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.